Hello friends, good morning. இன்றைக்கி நம்ம வெண்டைக்காய் சாம்பார் செய்யறது, எங்கள் வீட்டுக்கு செய்கிறது தான். நான் உங்களோட சமையலை செய்கிறத ஷேர் பண்ணிக்கிறேன். இது வெண்டைக்காய், அதுக்கு 2 வெங்காயம், இது அரை கிலோ வெண்டைக்காய், தக்காளி ஒரு 3, கட்டி பெருங்காயம் உள்ளே போட்டிருக்கேன். துவரம் பருப்பு உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ வச்சுக்கலாம். வெண்டைக்காவும் உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ வச்சுக்கலாம். நாங்கள் அரை கிலோ வெண்டைக்காய் 3 பேர் இதை எடுத்து வச்சுக்கிட்டோம். வேக வைக்க போகிறோம். அது கூடவே புளியை கொஞ்சம் ஊற வச்சாச்சு. இப்போ உங்களுக்கு பருப்பு, வெண்டைக்காய், தக்காளி இதெல்லாம் நம்ம உங்களுடைய சாய்ஸ் தான். நாங்கள் இவ்வளோ எடுத்துக்கிட்டோம். இதை வேகிறதுக்குள்ளே இந்த வெண்டைக்காயை நல்லா எப்படி அழகாக சுத்தம் பண்ணி நம்ம வெட்டி வதக்கிக்கணும். வதக்கி வச்சு தான் சாம்பாரில் போட போகிறோம். இதை நம்ம பருப்பை வேக வச்சுட்டு அதுக்கடுத்து இதை நம்ம என்ன பண்ணலான்றது, வெண்டைக்காயை பருப்பு வேக வச்சுட்டு வெந்துக்கிட்டு இருக்கும்போதே நம்மளுக்கு இந்த வேலை, வெண்டைக்காய் வேலை கட் பண்ணுற வேலை, வெங்காயம் கட் பண்ணுற வேலை நம்ம முடிச்சுக்கணும். நம்ம இதை அதுக்குள்ளே கொஞ்சம் எண்ணெயை ஊற்றி வாணலில் வெண்டைக்காயை வதக்கி தான் நம்ம சாம்பாரில் போட போகிறோம். வதக்காமல் போட்டால் ரொம்ப குழ குழப்பாக இருக்கும், சாம்பாரே பிடிக்காம போயிடும். இந்த மாதிரி எண்ணெயில் வதக்கி சாம்பாரில் முதல்ல போடாமல் சாம்பார்லாம் ரெடி பண்ணிவிட்டு இப்போ சாம்பாரில் எடுத்து சாப்பிட்ற மாதிரி இருக்கும் வெண்டைக்காய். சாம்பாரும் நல்லா டேஸ்ட்டாக வரும். இதில் வெண்டைக்காய் மட்டுமே போதும் இந்த சாம்பாரில். வதக்கி வெண்டைக்காயை தனியாக நம்ம எண்ணெயில் வதக்கி எடுத்து வச்சுக்கிட்டோம். வெங்காயம் கட் பண்ணி வச்சுக்கிட்டோம். இது சாம்பாருக்கு நமக்கு குழம்பு மிளகாத்தூள் நம்ம வீட்டில் அரைச்சதாக இருந்தாலும், இல்லை நம்ம வெளியில் கடையில் வாங்கின நல்ல ஒரு மிளகாத்தூள், இல்லை சாம்பாருக்குன்னே விற்கிற தனித்தூள், உங்களுக்கு எது விருப்பமோ அதை சேர்த்துக்கலாம். இல்லை ரெண்டும் கலந்து கூட சேர்த்துக்கலாம். அப்புறம் சீரகம், கொஞ்சம் வெந்தயம், இது வந்து வடவம், கொஞ்சம் வடவம். இது நாங்கள் வெளியில் தான் வாங்கிட்டு வந்தோம் வடவம். அப்புறம் எண்ணெயை காய வச்சாச்சு. அதில் தாளிக்க கடுகு, புளி கரைசலை ரெடியாக வச்சுக்கிட்டாச்சு. இதை பருப்பு வேக வச்சு நம்ம எடுத்துக்கிட்டோம், மசிச்சு எடுத்துக்கிட்டோம். அடுத்தது எண்ணெய் காஞ்சதும் கொஞ்சம் கடுகு போட்டுக்கலாம், கொஞ்சம் சீரகம் போட்டுக்கலாம். ரொம்ப வேகமாக எரியுதுன்னா கொஞ்சம் ஸ்லோ பண்ணிக்கலாம் அடுப்பை. ஒரு 2 4-5 வெந்தயம் வாசனைக்கு.
இப்போ நம்ம வெங்காயத்தை மட்டும் சேர்த்துக்க போகிறோம். கொஞ்சம் பொன்னிறமாக வறுபட்டதும் வெங்காயத்தை சேர்த்துக்க போகிறோம் வதக்கிறதுக்கு. கருவேப்பிலை இல்லைங்க ஃப்ரெண்ட்ஸ், அதெல்லாம் அதிகமாக கவலைப்பட வேணாம். கருவேப்பிலை இருக்கும்போது நம்ம நல்லா சமைச்சிக்கலாம். கருவேப்பிலைக்காக ரொம்ப எஃபோர்ட் போட வேண்டாம். கிடைக்கும்போது இருக்கும்போது உபயோகப்படுத்திக்கலாம். இல்லைன்னா நம்ம வீட்டில் என்ன இருக்கோ அதை மட்டும் போட்டு சமையலை பார்த்துக்கலாம். கொஞ்சம் தீ ஏற்றிக்கலாம். வெங்காயம் போட்டாச்சுல, இப்போ தீ ஏற்றிக்கலாம். இந்த வெந்தயம் இதெல்லாம் வந்து பொன்னிறமாக இருக்கணும். நம்ம எண்ணெய் காயறதுக்கு கொஞ்சம் சூடு வேகமாக பண்ணுவோம். மறந்து போய் எல்லாத்தையும் ரொம்ப வேகமாக போட்டு கருகடிச்சிட வேண்டாம். மிதமான தீயை நம்ம மாற்றிக்கலாம். தீயை வந்து நம்ம ஏற்றி இறக்குறதுலையும் அந்த ஃப்ளேமை கூட்டி குறைக்கிறதுலையும் நம்மளுடைய சமையல் சிறப்பாக அமையும். இப்போ நம்ம வெந்து நான் தாளிக்கிறதுக்கு கொஞ்சம் வடகம் சொல்லியிருந்தேன். வடகத்தை நான் இந்த நேரத்தில் போட்டுக்கிறேன். இது எங்கள் வீட்டுக்காரருடைய ஐடியா. நாமெல்லாம் வந்து வடவத்தை போட்டுட்டு அதுக்கப்புறம் செய்வோம். அவர் வந்து இப்படி பண்ணு அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அதனால் நான் இப்படி போடுறேன். உங்களுக்கு வடவத்தை முன்னாடியே போட்டுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா போட்டுக்குங்க. வடவத்துலேயே எல்லாமே இருக்கும், கடுகு வெந்தயம் எல்லாமே இருக்கும். இருந்தாலும் அவர் வந்து இது மாதிரி கொஞ்சம் சேர்த்து சமைச்சுப்பாரு, சாம்பார் நல்லாயிருக்கும் அப்படின்னு அவருமே இது மாதிரி சமைச்சிருக்காரு. அதை சொன்னதுனால நான் அவருடைய இதுக்காக வடவத்தை இப்படியும் போட்டு சமைக்கிறேன். நம்ம குழம்பு தூளை இப்போ இந்த மாதிரி வதக்கும்போது, எண்ணெயில் வதங்கும்போது குழம்பு தூளை எவ்வளோ அளவோ நீங்கள் சேர்த்துக்கலாம். இந்த ஸ்டேஜில் நீங்கள் சாம்பாரில் போட விரும்புகிற தூளை சேர்த்துக்கலாம். உங்கள் வீட்டு தூள் இல்லை வாங்குகிற குழம்பு தூள் எதுவாக இருந்தாலும் நீங்கள் சேர்த்துக்கிற அளவில், இந்த மாதிரி சமைக்கிற அளவில் நீங்கள் சிறப்பாக இருக்கும் சாம்பார். இது வந்து நான் கொஞ்சம் சாம்பார் தூள் விற்கிது இல்லையா, அவருடைய ஆசைக்கு இது. அது வந்து நான் சாம்பார் தூளை இதில் சேர்த்துக்கிறேன். அவர் இதையெல்லாம் போடு, இதெல்லாம் நல்லா இருக்குது சாம்பாருக்கு, ரெகுலராக வைக்கிற சாம்பார் மாதிரி இல்லாமல் நல்லாயிருக்கும் அப்படின்னு ஒரு நாள் சமைச்சு அவராக இஷ்டப்பட்டு எல்லாத்தையும் இதையும் அதையும் போட்டு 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 சமைச்சு காட்டிட்டு, இது வந்து தீ கொஞ்சம் கூட குறைய நீங்கள் கையோடு பார்த்துக்கிட்டே இருக்கணும். இப்போ நம்ம நல்லா ஓரளவுக்கு வெங்காயம் இதெல்லாம் வதங்கிடுச்சு. நம்ம போட்ட மிளகாத்தூளும் ஓரளவுக்கு அதில் கலந்துடுச்சு. இப்போ நம்ம வச்சுருக்க பருப்பு தண்ணியை, தக்காளி பருப்பெல்லாம் வேக வச்சு வச்சதை இதில் கலந்துக்கலாம். கொஞ்சம் தண்ணியாக வேணும்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். சிலர் வெண்டைக்காய் சாம்பார் கெட்டியாக வேணும்னு நினைப்பாங்க, அது நம்ம விருப்பம் தான். சிலர் வந்து கொஞ்சம் தண்ணியாக இருக்கட்டும் அப்படின்னு நினைப்பாங்க. உங்களுக்கு எவ்வளோ தண்ணி வேணுமோ அதை கலந்துக்கலாம். இது எங்கள் குடும்பத்துக்கு இந்த மாதிரி ஓரளவு மீடியமாக இருக்கணும். இப்போ நீங்கள் உப்பு போட்டுக்கோங்க. உப்பு போட்டுக்கோங்க. உப்பு உங்களுடைய விருப்பம். நாங்கள் சாதத்தில் உப்பு போட்டு வடிப்போம். அதனால் நாங்கள் செய்கிற சமையலில் பொரியல், கூட்டு இதிலெல்லாம் உப்பு ரொம்ப கம்மியாக தான் போடுவோம். அது சில பேர் வந்து சாதத்தில் எந்த உப்பும் போட்டு சமைக்க மாட்டாங்க. அவங்க ஃபுல்லாகவே அவங்க செய்கிற சமையலில் போடுவாங்க. இப்போ நாங்கள் இதை வந்து தோசைக்கும் சாப்பிடுவோம். அப்போ நம்ம தோசை மாவில் இட்லி மாவில் உப்பு போட்டுக்கிறதுனால இது வந்து அதுக்கும் சூட் ஆகும். இல்லைனாக்கா சாதத்துக்கு சமைச்ச சாம்பார் வந்து சாதத்துக்கு தான் சரியாக இருக்கிற மாதிரி இருக்கும். நம்ம இட்லி தோசையில் சாப்பிடும்போது உப்பு கூடுதலாக தெரியும். அதனால் நாங்கள் எல்லாத்துலேயுமே சாதத்தில் செய்கிறது அது கொஞ்சம் எங்களை ரொம்ப கால வழக்கமாக, அதாவது ஒரு தலைமுறை வழக்கமாக சாதத்தில் கொஞ்சம் உப்பு போட்டு சமைக்கிறது எங்களுக்கு வழக்கமாயிடுச்சு. அதனால் உப்பு வந்து எங்களுக்கு குழம்புல கம்மியாக தான் போடுவோம்.
இப்போ நம்ம இதை கொதிக்க வைக்கிறோம். அது வரைக்கும் கொதிக்கும்போது நம்ம வெண்டைக்காய் சேர்க்கலாம். கொஞ்சம் புளித்தண்ணி, இது வந்து நீங்கள் போடுற தக்காளி உங்கள் வீட்டுக்கு எவ்வளோ புளிப்பு தேவை அதை பொறுத்து நீங்கள் ஆட் பண்ணணும். இல்லைன்னா சாம்பார் ஒரு புளிப்பாக இருக்கும், இல்லை காரமாக இருக்கிற மாதிரி இருக்கும். புளி தண்ணியும் நீங்கள் அளவோடு உங்களுக்கு இந்த ஸ்டேஜில் ஊற்றி பார்த்து நீங்கள் டேஸ்ட்டு பார்த்துக்கலாம். ரொம்ப பழக்கமாகிடுச்சுன்னா உங்களுக்கு தேவையான அளவு புளி, அந்த புளியும் சில நேரம் ரொம்ப புளிக்கிற புளியெலாம் இருக்கும், இனிப்பு கலந்த புளியும் இருக்கும். அதனால் நீங்கள் இந்த ஸ்டேஜில் கொஞ்சம் டேஸ்ட் பண்ணிக்கோங்க. உப்பு எல்லாமே பார்த்துக்குங்க. நீங்கள் இப்போ கூட கொஞ்சம் கொஞ்சம் காரம் தேவை அப்படின்னா லைட்டாக இதில் போட்டுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ரொம்பலாம் மிளகாத்தூள் காரம் தெரியாது. புளி தண்ணியும் நீங்கள் சேர்த்துக்கிற அளவும் இந்த ஸ்டேஜில் பார்த்துக்குங்க. இப்போது கொஞ்சம் நல்லா கொதிக்குது சாம்பார். இப்போ நம்ம வதக்கி வச்சுருக்க வெண்டைக்காயை இந்த ஸ்டேஜில் அதில் சேர்த்துடணும். நம்ம வெண்டைக்காய் ஏற்கனவே எண்ணெயில் வதக்கி வச்சுருக்கிறதுனால இது ரொம்ப வேகணும், குழம்பு கொதியோ கொதியோன்னு கொதிக்கணும் அப்படிலாம் இல்லை. ஒரு நிமிஷம் 2 நிமிஷம் அருமையாக இருக்கும். நீங்கள் மூடி வச்சு தான் கொதிக்க வைக்கணும்னு இதுக்கு கண்டிஷன் கிடையாது. ஒரு 2 நிமிஷம் அதிகபட்சம். அதிக நேரம் சாம்பார் கொதித்தாலும் சாம்பாரும் டேஸ்ட்டு போயிடும். ரொம்ப நேரம் காரக்குழம்புலாம் கொஞ்சம் நல்லா டைமு ஓவராக எடுத்து கொதிக்க வைக்கலாம். இது வந்து நம்ம அதிக டைமு வேண்டாம். உங்கள்கிட்ட இப்போ தூள் பெருங்காயத்தூள் இருந்ததுன்னா நீங்கள் இந்த ஸ்டேஜில் கூட சேர்த்துக்கலாம். இப்போ நான் மஞ்சத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். அதிகபட்சம் 1 நிமிஷம் இல்லை 2 நிமிஷம்தான் கொதிக்கணும். திறந்து வச்சே கொதிக்கலாம். இதுக்கு மூடிலாம் போட்டு கொதிக்க வைக்கணும் அப்படிலாம் இல்லை. நீங்கள் ஃபுல் ஃப்ளேமில் வச்சு நல்லா சாம்பார் கொதிக்கிறத விட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் தேவையான அளவு எது இதில் எடுத்துக்கணுமோ எடுத்துக்கலாம். அந்த கலரே நமக்கு கண்ணால் பார்க்கும்போதே நமக்கு இந்த சாம்பாரும் காயும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் அப்படின்னே ஒரு ரிசல்ட்டு கிடச்சிரும். உங்களுக்கே மனசு வந்து அது கண்ணால் பார்க்கும்போதே நம்ம இன்றைக்கி சாம்பார் நல்லாயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று உங்களுக்கு மனசில் தோணும். பார்வையிலே நமக்கு சாப்பாட்டுடைய தன்மை தெரிஞ்சிடும்.
எங்களுக்கு நல்லா வந்திருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இது நாங்கள் அடிக்கடி செய்கிறது தான், வருடக்கணக்காக செஞ்சு சாப்பிட்டு வளர்ந்தது தான். உங்கள் கூட இப்போல்லாம் நான் இதை சமைக்கிறத, எங்கள் வீட்டுக்கு சமைக்கிறத நான் அப்படியே ஷேர் பண்ணிக்கினே இருந்துன்னு எங்களுக்கும் சாப்பாட்டுக்கு ரெடி பண்ணிக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், இது போதுமான அளவு ஒரு நிமிஷம் 2 நிமிஷம் கொதிச்சிருக்கும். இப்போ நம்ம தேவையான அளவு வேலைக்கு எடுத்துகிட்டு போகிறத நாங்கள் ஹாட் பாக்ஸில் இந்த மாதிரி எடுத்து வச்சு சாப்பிடுவோம். அடுப்பை நீங்கள் நிறுத்திக்கலாம். வெண்டைக்காய்லாம் பாருங்கள், இது நமக்கு இருக்கிற அந்த சூட்லேயும் கொஞ்சம் வெண்டைக்காய் வந்து வெந்து போயிடும். நம்ம எடுத்து சாப்பிட்ற அளவுக்கு, கையால் எடுத்து சாப்பிட்ற அளவுக்கு நல்லாயிருக்கும். வெண்டைக்காய் சாம்பார் எங்கள் வீட்டுக்கு இன்றைய சமையலுக்கு காலையிலே ரெடி ஆயிடுச்சு. Thank you friends, thank you for your support.